ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழகுன உறவுகள், ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப ரொம்ப நம்பினவங்க, அவங்க தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த உறவுகள் திடீர்னு உங்ககிட்ட எதுவுமே பேசாமல் விலகி போகிறாங்களா? அதை நினச்சி ஏன் இவங்க பேசலை அப்படின்னு சொல்லியெல்லாம் வருத்தத்தோடு இருக்கீங்களா? இப்படியெல்லாம் விலகி போகிறவங்கள நினச்சி கவலைப்படாதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்படி விலகி போகிறவங்களெல்லாம் நீங்கள் தேடியும் போகாதீங்க. இப்போ யோசிப்பீங்க, என்ன சிஸ்டர் நீங்கள் விலகி போகிறவங்களெல்லாம் தேடி போகாதீங்கன்னு சொல்கிறீங்க, அப்போ அவங்க எப்படி தான் வர வைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, அவங்கள வர வச்சிடலாம். வாங்க, நீங்கள் தேடி போகாமே அவங்க உங்களை தேடி வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், நல்லா தானே இருக்கும். அதுக்கான வீடியோ தான் இது. உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு, இவங்க தான் நம்ம உலகம் அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவுக்கு பாசத்தை கொட்டி கொட்டி தந்த உறவு இப்போ திடீர்னு உங்களை விட்டு விலகி போன உடனே மனசில் கவலை இருக்கா? வேதனை இருக்கா? வெளியில் பகல் நேரத்தில் எல்லார்த்திட்டையும் சிரித்து பேசுவீங்க, ஆனால் ராத்திரியான உடனே யாரும் பார்க்காத நேரம் அழுறீங்கல்ல, அழுகிங்க தானே, நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ஒதுக்கி விலகி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்க தானே? இப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க போனால் அவங்க வந்துடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வரமாட்டாங்கங்க. இப்படி நீங்கள் ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண உங்கள் டைம் வேஸ்ட் ஆகும், உங்கள் வாழ்க்கை கெட்டு போகும், உங்கள் வாழ்க்கையை ஒரு முன்னேற்றமே கிடைக்காது. ஏன்னா நீங்கள் இப்படி அழுது அழுது இருந்தால் உங்கள் உடம்பும் கெட்டு போகும். அப்போ நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இப்படி முதல்ல கவலைப்படதை நிறுத்தணும்னு சொல்கிறேன், கண்ணீர் வடிக்கிறத குறைக்கணும்னு சொல்கிறேன். அப்போது இப்படி நீங்கள் அழுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. உங்கள் வாழ்க்கை தான் கெட்டு போக போகுது, உங்கள் எதிர்காலங்கள் தான் கேள்விக்குறியாக போகுது. இன்றைக்கி உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகிட்டு போனாங்கல்ல, அவங்கள நீங்கள் நினச்சி நினச்சி அழுதுட்டு இருப்பீங்க. ஆனால் அவங்கள பாருங்கள், அவங்க உங்கள் மனசை காயப்படுத்தியிருப்பாங்க, ரணமாக்கியிருப்பாங்க. ஆனால் எதுவுமே தெரியாதது மாதிரி அவங்க லைஃப்பை என்னவோ நல்லா ஹாப்பியாக தானே வாழ்ந்துட்டுருக்காங்க. உங்களை மாதிரி அழுதுட்டுருக்காங்க? கண்டிப்பாக இல்லை. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அப்போ நீ இப்போ நீங்கள் யோசிக்கலாம், அப்போ அவங்க ஒரு காலத்தில் என்று ரொம்ப அன்பாக இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ உங்களை பிடிச்சிருக்கு, அன்பாக இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ இன்னொரு உறவு வந்த உடனே பழையது புளிச்சு போச்சான், அதனால ஒரு வேளை விட்டுட்டு போயிருக்கலாம். இல்லைன்னா உங்களை கொண்டு ஏதாவது ஒரு தேவை இருந்திருக்கும், அந்த தேவைகளை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க, இனி உங்களை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, அதனால விட்டுட்டு போயிருக்கலாம். இப்படி விலகி போகிறதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஏதாவது மனக்காயப்படும்படியாக பேசியிருந்தா வர விட்டுட்டு போகலாம். இப்படிப்பட்ட விட்டுட்டு போனவங்களை நினச்சி நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்கன்னா, அவங்க மேலே தப்பு இருந்து உங்கள் மேலே தப்பு இல்லாமல் இருக்கும்போதும் நீங்கள் அழுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்க மேலே அளவு கடந்து அன்பு வச்சுருக்கீங்க. அதனால தான் இன்றைக்கி இருந்து ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. தங்கம், ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களை விட்டுட்டு போனவங்களை நினச்சி அழுறதுனால பிரயோஜனம் இல்லை, அதை அப்படி புரிஞ்சுக்கணும். அப்போ அவங்க வர்றதுக்கு நான் என்ன தான் பண்ணணும் அப்படின்னா, முதல்ல உங்கள் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? ஒருத்தங்க உங்களை விட்டுட்டு போன உடனே, அதாவது விலகி போன உடனே, பேசிகிட்டு இருந்தவங்க பேசாமல் அமைதியாக போன உடனே பின்னால் போய் கெஞ்சுறது. இப்போ நீங்கள் கெஞ்சுறீங்கன்னு வைங்களேன், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கெஞ்சினவங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீ என்னை விட்டுட்டு விலகி போகாத அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் கெஞ்சும் போது அவங்க இறக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் கண்ணீர் வடிக்கிறத பார்த்து அவங்க கொஞ்சமாவது ஒரு குற்ற உணர்வு அவங்களுக்குள்ளே இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களை அவ்வளோ வார்த்தையால் பேசியிருப்பாங்க, மனசை அவ்வளோ ரணமாக்கியிருப்பாங்க. ஆனாலும் நீங்கள் இப்படி பேசினதுனால தான் என் மனசு வலிக்குது, அதனால தான் நான் இப்படி நடந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் அவங்க அவங்க மேலே உள்ள தப்பை புரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா? முடியாது. ஏன்னா அவங்க உங்கள்கிட்ட வந்து விலகணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. அப்போ இன்னும் உங்கள் மனசை காயப்படுத்துவாங்க. இப்படி தேடி கெஞ்சி போய் நிற்கும்போது அவங்க தன்மானம் இழந்து போகுது. அங்கேருந்து உங்களுக்கு அவமரியாதை தான் கிடைக்குது. உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்களை குப்பைன்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு போகிறாங்க. அவங்களுக்காகவா போய் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க? ஒரு உறவு புதுசாக வந்திருக்கு, எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லாமல் சொல்லிட்டு போகிறாங்க. இவங்களுக்காகவா கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க?
வேண்டாங்க. நீங்கள் உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் எதிர்காலத்தில் ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அழாமல் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு காணிக்கணும்னா, நீங்கள் இப்படி அழுதுட்டு இருந்தால் உங்கள் லைஃப் வந்து என்ன ஆகாது, முன்னேறாது. உங்கள் லைஃப் முன்னேறணும், அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். இதை தான் நீங்கள் எதிர்பார்க்கணும். இதுக்காக தான் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை தரம் மேலோங்கும். அவங்க பார்ப்பாங்க, என்னடா நம்ம இவ்வளோ விட்டுட்டு வந்த பிறகு வர இவங்க சந்தோஷமாக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. புரியுதா? அவங்க உங்களை குப்பைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் குப்பையாங்க, உங்கள் மதிப்பு அவ்வளோதானா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்கள் நீங்களா அவங்ககிட்ட வாழ்ந்தீங்களா? இல்லை இல்லை, அவங்களுக்காக என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்கள் உங்கள் கேரக்டரே மாற்றிட்டீங்களே. இனியாவது உங்களுக்காக வாழுங்கன்னு சொல்கிறேன். ஒரு ஒருத்தங்க நல்லவங்க அப்படின்னு சொல்லி போய் நின்னீங்க, பேசுனீங்க, பழகுனீங்க, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செய்தீங்க, அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சதுனால உங்களையே நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க. இப்போ தான் தெரியுது அது நல்லதில்லை, காலை சுற்றி இருக்கிற நல்ல பாம்பு அப்படின்னு சொல்லி. அந்த நல்ல பாம்பு உங்களை வேண்டான்னு சொல்லி விலக்கி விட்டுட்டு போகிறத போய் பிடிச்சிங்கன்னா அது என்ன பண்ணும்? கொத்தும். அதுக்கு குணம் அவ்வளோதான், அது திருந்தாது. நீங்கள் போய் போய் பேச பேச உங்கள் மனசை காயப்படுத்தி உங்கள் அந்த வார்த்தைகளால் உங்கள் மனசை சுக்கு நூறாக கிழிச்சு போடும். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நடந்திருக்கு. இன்னும் போய் பேசி உங்கள் தன்மானத்தை இழந்து பழையபடியும் கண்ணீர் வடிக்கிறீங்களா? இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்காக வாழ்கிறீங்களா? என்ன யோசிச்சிருக்கீங்க? உங்களுக்காக வாழுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்காக நீங்கள் வாழும்போது தான் உங்கள் மதிப்பு என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரிய வரும்போது நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி இருப்பீங்க. வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூசு மாதிரி தூக்கி தூர போட்டுட்டு போனாங்கல்ல, அவங்கெல்லாம் தூசு அப்படின்னு சொல்லி யோசிங்க. அவங்க முன்ன நீங்கள் வாழ்ந்து காணிங்க. நம்ம மிஸ் பண்ணது குப்பை இல்லை, அது அழகான வைரக்கல் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உணர வைக்கணும்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்.
அதுதான் உங்கள் டார்கெட்டாக இருக்கும். நிறைய வார்த்தைகளை பேசியிருக்காங்க, நிறைய அனுபவ பாடங்கள் எல்லாம் கற்று தந்திருப்பாங்க. அந்த வலி, அந்த வேதனை, அதுதாங்க உங்கள் வெற்றியின் ரகசியம். அவங்க பேசின அந்த அவமானமான வார்த்தைகள், வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி சென்ற அந்த ஞாபகங்கள், இதுதான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கணுமே தவிர, ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுது புலம்பிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லாஸ்ட் வர வர மாட்டாங்க. அடித்து சொல்லுவேன், உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் வைரம் தூக்கி போட்டது குப்பை இல்லை அப்படின்னு சொல்லி உணர வைங்க, வருவாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் நல்லா இருந்துட்டீங்கல்ல, அப்போ உங்கள் தகுதி கீழே இருந்ததில்ல, அப்போ உங்களை என்னென்னலாம் பேசினாங்க. இந்த வார்த்தைகளை மட்டும் மறக்காதீங்கன்னு சொல்லுவேன். அவங்கள மன்னிச்சிருங்க, ஆனால் அவங்க தந்த அந்த வார்த்தைகள் தான் உங்கள் வெற்றியின் படிக்கட்டு. உங்கள் கோலை நோக்கி போங்க, உங்கள் பாதையை நோக்கி போங்க, முன்னேறணும். இதுதான் உங்கள் டார்கெட்டாக இருக்கணுமே தவிர, ஏதோ வந்தாங்க, பேசுனாங்க, நல்லவங்க மாதிரி நடித்தாங்க, இப்போ அவங்க சுய ரொம்ப தெரிஞ்சிடுச்சு, உங்களை விட்டுட்டு போனது போலியான உறவுங்க, குப்பைன்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு விலகி போயிருக்காங்க. விலகுனவங்க விலகிட்டு போட்டோம். உங்களை நேசிக்கிறவங்க கிட்ட பாசமா இருங்க, உங்களை நேசிக்கிறவங்க கிட்ட அன்பா இருங்க. பொய்யான உறவு தன்னாலே மறைஞ்சு போயிடும். அதனால நீங்கள் உங்களுக்காக வாழ போறீங்க, உயர்ந்த நிலைமைக்கு வர போறீங்க. குப்பைன்னு சொல்லி தூக்கி வெளியே விலகி போனாங்க பாருங்க, சீச்சி இது குப்பை அப்படின்னு சொல்லி இது பக்கத்துலேயே போகக்கூடாதுன்னு சொல்லி விலகி போனாங்க பாருங்க. அவங்க யோசிக்கிற அளவு வாழ்ந்துங்க, நீங்கள் கண்டிப்பாக தேடி வருவாங்க. நீங்கள் அழுறதுனால கெஞ்சுறதுனால இங்கே எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. இதனால உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த போகிறீங்க, வாழ்ந்து காணிக்க போகிறீங்க. கண்டிப்பாக விலகி போனவங்க திருப்பி வருவாங்க, எந்த உறவாக இருந்தாலும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ.